2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அனைத்து கட்சிகளும் தேர்தல் வேளையில் மும்முரமாக இறங்கிவிட்டன. ஜூலை 1ஆம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்தார். திமுக இதன் அடிப்படையில் 45 நாட்களுக்கு தொடர் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளன. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தொடர் முழக்கத்தோடு கடந்த 7ஆம் தேதி முதற்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் கூட்டணி கட்சியான பாஜக நிர்வாகிகள் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களையும் கூறினர். நேற்றைய தினம் கோவையில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட திரு எடப்பாடி பழனிசாமி கம்யூனிஸ்ட் கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். அதைப்போல் அறநிலைத்துறையையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவிற்கு ஏற்ற பல கருத்துக்களை கூறி வருவதாகவும் சமூக வலைதளங்களில் பலர் கூறி வருகின்றனர். நேற்றைய தினம் கோவையில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, மக்கள் கோயில்களின் உண்டியலில் பணம் செலுத்துவது கோயிலை மேம்படுத்தவே, ஆனால் திமுக அரசு அனைத்து கல்லூரிகளையும் அரசு பணத்தில் கட்டாமல் அறநிலைத்துறையின் பணத்தை எடுத்து கல்லூரிகள் கட்டுவது எந்த விதத்தில் நியாயம் என்றும் இது ஒரு சதிச்செயல் என்றும் விமர்சித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் அவர் பேசும்போது, கல்விக்கு செலவு செய்ய வேண்டாம் என்று கூறவில்லை, ஆனால் அதை அரசு பணத்தில் செய்ய வேண்டும். கோயில் பணத்தில் கல்விக்காக செலவு செய்வது ஏன் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். பொதுவாக அதிமுகவினர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்திவிட்டு பிரச்சாரத்தை தொடங்குவர். ஆனால் இந்த முறை சேலத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி நேரடியாக மேட்டுப்பாளையத்திற்கு வந்து தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். இதனால் தலைவர்களின் நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்துவதை தவிர்க்கிறாரா எடப்பாடி என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் எழுப்பப்படுகிறது. இன்னொரு பக்கம் அதிமுக பிரச்சாரத்தில் முன் எப்போதுமில்லாத வகையில் சாமிகளின் சிலைகளை வைக்கப்பட்டிருப்பது கூடுதல் கவனத்தையும் பெற்றிருக்கிறது.